யுனெஸ்கோவின் முதல் கலாச்சார உலக பாரம்பரிய தளம் இது. சரியான விடை ரோம் நகரம் மற்றும் அதன் ரோமானிய நினைவுச் சின்னங்கள். மூரிஷ், கோதிக் மற்றும் மறுமலர்ச்சி கட்டிடக்கலை ஆகியவற்றின் தனித்துவமான கலவையைக் கொண்ட நகரம் இது. சரியான விடை கிரனாடா. ஐரோப்பாவில் தொடர்ச்சியாக மக்கள் வசிக்கும் மிகப் பழமையான நகரம் இது. சரியான விடை ஏதென்ஸ். ஒரு காலத்தில் இன்கா பேரரசின் தலைநகராக இருந்த பண்டைய நகரம் இது. சரியான விடை மச்சு பிச்சு. இங்கிலாந்தில் உள்ள புகழ்பெற்ற வரலாற்றுக்கு முந்தைய நினைவுச்சின்னத்தின் பெயர் என்ன? சரியான விடை ஸ்டோன்ஹெஞ்ச். பண்டைய மெசபடோமியாவின் தலைநகராக இருந்த மற்றும் கிமு மூவாயிரம்க்கு முந்தைய வளமான வரலாற்றைக் கொண்ட நகரம் எது? சரியான விடை ஊர். கம்போடியாவில் உள்ள புகழ்பெற்ற கோவில் வளாகத்தின் பெயர் என்ன? சரியான விடை அங்கோர் what. Baroque மற்றும் ரோகோகோ கட்டிடக்கலையின் தனித்துவமான கலவையை கொண்ட நகரம் இது. சரியான விடை செயின்ட் பீட்டர்ஸ்பர்க். அயர்லாந்தில் உள்ள புகழ்பெற்ற வரலாற்றுக்கு முந்தைய நினைவுச்சின்னத்தின் பெயர் என்ன? சரியான விடை நியூகிரேஞ்ச். ஆயிரத்து இருநூறு பிசிஇக்கு முந்தைய பணக்கார வரலாற்றைக் கொண்ட எந்த நகரம் பண்டைய கிரேக்கத்தின் தலைநகராக இருந்தது? சரியான விடை டெல்பி. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.